எதிர்நீச்சல் சீரியல் இந்த வாரத்தோட முடிய போறதை பத்தி இந்த சீரியல்ல இப்போ ஆதி குணசேகரனா நடிச்சுட்டு வர்ற நடிகர் வேலராமமூர்த்தி அவர்கள் ரொம்பவே உருக்கமாகவும் சில விஷயங்களை சோகமாகவும் சொல்லிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோலாம் சன் டிவில பிரைம் டைம்ல பல சாதனைகளை பண்ணி ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்த சீரியல் தான் எதிர்நீச்சல் குறிப்பா இந்த சீரியல் திருமணமான பெண்களை மையமா வச்சு எடுத்ததுனால தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க ரொம்ப பிரபலமாயிருக்கு அப்படின்னு தான்

தமிழ்ல எதிர்நீச்சல் அப்படின்ற சீரியல் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம பல சினிமா பிரபலங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச சீரியலா இருந்துட்டு இருந்துச்சு இதுல ஆதி குணசேகரன் அப்படின்ற முக்கியமான கேரக்டர்ல நடிச்ச நடிகர் மாரிமுத்து மறைவு நம்ம எல்லாருக்குமே தாங்க முடியாத சோகத்தை தான் உருவாக்கி இருந்துச்சு அவரு இந்த கேரக்டரை வேற யாரு பண்ணாலும் அவ்வளவு அளவுக்கு இருக்காது அப்படின்ற மாதிரி நடிச்சு வச்சுட்டு போயிட்டாரு நான் இந்த சீரியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அதை முழுசா பண்ணேன் ஆனா உண்மையை சொல்லணும்னா பல பல ரசிகர்களுக்கு நான் வந்தது இன்னும் கூட பேர் குணசேகரனா ஏத்துக்கல அப்படின்னு தான் சொல்லுவேன் அதே சமயத்துல அதுக்காக சீரியல் முடிய நான் தான் காரணம்னு சொல்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு சீரியல் முடிவுக்கு வர பல காரணங்கள் இருக்கு அதெல்லாம் யாரும் வெளியே சொல்ல முடியாது அப்படி இருக்கும் போது என்ன காரணமா சொல்லி திட்டுறது என்னால தாங்கவே முடியல யாரும் என்ன திட்டாதீங்க இப்படி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோ இருக்க நடிகர் இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் திரு சிக்ஸ்டி சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க